இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று சென்னை மாகாண தமிழர் மாநாடு திருச்சியில் கூட்டப்பட்டது. கட்சி வேறுபாடின்றி ஹிந்தியை வெளியேற்றுவதே ஒரே நோக்கம் என உணர்வாளர்கள் கூடினர். மிகப்பெரிய நாடான சோவியத்தில் பல்வேறு மொழிகளிலும் சிக்கலில்லாமல் இயங்கும் பொழுது இங்கு இந்தியை திணிப்பது தேவையில்லாதது என உறுதிபட கூறினார் நாவலர் சோமசுந்தர பாரதியார். கட்டாய ஹிந்தி பாடம் எதிர்க்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஹிந்தி எதிர்ப்பு பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. எதிர்ப்புகள் ஒருபுறம் எழுந்தாலும் ஒன்று முதல் மூன்றாவது ஃபாரம் வரை, அதாவது இன்றைய கணக்கில் ஆறாவது முதல் ஒன்பதாவது வரை இந்தியை நூற்றி இருபத்தைந்து பள்ளிகளில் கட்டாய பாடமாக்க நிதி ஒதுக்கீடு செய்தார் ராஜாஜி. சட்டமன்றத்தில் எம் ஏ முத்தையா உள்ளிட்ட சட்டசபை உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பொழுதும் ராஜாஜி கட்டாய ஹிந்தி பாடத்தில் உறுதியோடு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தீவிர ஹிந்தி திணிப்பு ஆதரவாளராக இருந்த பெரியார் இப்போது ராஜாஜியின் கட்டாய ஹிந்தி பாடத்தை கடுமையாக எதிர்த்தார். பெரியார் தன்னுடைய குடியரசு இதழில் ஹிந்தியை கொண்டு வருவது பார்ப்பனர்களுக்கே உதவும் என எழுதினார். இருபத்தி ஏழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் இந்தி எதிர்ப்பு மாநாடு கூடியது. நாவலர் சோமசுந்தர பாரதியார், கே வெங்கடரெட்டி நாயுடு, புரட்சி கவிஞர் பாரதிதாசன், கான் பகதூர் கலிஃபல்லா சாஹிப், தமிழவேல் உமா மகேஸ்வரனார் அதில் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று கட்டாய ஹிந்தி பாடத்தை அரசாணையாக வெளியிட்டது ராஜாஜியின் அரசு. தமிழகம் கொதித்தெழுந்தது. இருபத்தி எட்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் திருச்சியில் தமிழ் பாசறை அமைப்பு கூட்டம் கூட்டப்பட்டு ஹிந்தி எதிர்ப்பு வாரியம் எனும் போராட்டக்குழு அமைக்கப்பட்டது. அதன் தலைவராக நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் செயலாளராக முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். Tamizhavel Umamaheswaranar, W B A Soundarapandianar, Periyar, K M Balasubramaniam ஆகியோர் அந்த போராட்டக் குழுவின் உறுப்பினர்கள். சத்தியாகிரக வழியில் போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. போராட்டத்தை ஒருங்கிணைக்க சர்வாதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். மூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று சேத்த நாயகம் அவர்கள் தொண்டர்களுடன் ராஜாஜி வீட்டின் முன் மறியலில் ஈடுபட்டார். போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஈழத்து சண்முகானந்த அடிகள் தலைமையில் இரண்டாம் கட்ட மறியல் நடந்தது. அவரும் கைது செய்யப்பட்டார்.
ஹிந்தி திணிப்பிற்கு எதிராக ஸ்டாலின் ஜெகதீசன் எனும் தொண்டர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். காங்கிரஸ் தொண்டர் பல்லடம் பொன்னுச்சாமி அவர்கள் ராஜாஜி வீட்டின் முன் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். இரண்டு நாட்களுக்கு பின் அவரும் கைது செய்யப்பட்டார். போராட்ட தலைவர்களில் Kudanthai S K Samy, M S Moideen, G N Raju, A T Panneerselvam ஆகியோர் முக்கியமானவர்கள். இவ்வாறு தமிழகம் முழுவதும் மறியல், பொதுக்கூட்டங்கள், அமைச்சர்களுக்கு கருப்பு கொடி காட்டுதல், பள்ளிகளில் ஹிந்தியை பாடமாக எடுக்க வேண்டாம் என வலியுறுத்துதல், ஹிந்தி உள்ள பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்காமல் பள்ளியை புறக்கணித்தல் என போராட்டம் தீவிரமடைந்தது. ஆனால் எதற்கும் ராஜாஜி இறங்கி வரவில்லை. போராட்டக்காரர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதியப்பட்டன. இது மிதமிஞ்சிய அடக்குமுறை என முகமது அலி ஜின்னா, ரவீந்திரநாத் தாகூர் உள்ளிட்ட பல தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஹிந்தியை எதிர்த்து பேசியதற்காக அண்ணாதுரை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டக் குழுவும் இந்த அடக்குமுறைகள் எதற்கும் அசருவதாக இல்லை. தமிழகம் முழுக்க ஹிந்தி ஒழிக என்ற குரலே கேட்டது. சேலத்தில் அப்போதைய கல்வி அமைச்சர் சுப்பராயன் கலந்து கொண்ட கூட்டத்தில் கல்லெறியப்பட்டது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டது. அரசு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நடைமுறைக்கும் அதைவிட அதிக வீரியமாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று ஹிந்தி எதிர்ப்பு நாள் அனுசரிக்கப்பட்டது. ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று நூறு பேர் கொண்ட ஹிந்தி எதிர்ப்பு படை திருச்சி உறையூரிலிருந்து சென்னை நோக்கி நடைபயணமாக கிளம்பியது. சத்தியாகிரக வழியிலான அந்த எதிர்ப்பு படையின் தலைவராக தஞ்சை குமாரசாமியும், யுத்த மந்திரியாக மணப்பாறை ரே திருமலைசாமியும், படைத்தலைவராக கே வி அழகிரிசாமியும் நியமிக்கப்பட்டனர். படை வீரர்களில் திருப்பூர் மொய்தீன், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், பாவலர் பாலசுந்தரம் ஆகியவர்கள் முக்கியமானவர்கள். ஹிந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே எனும் பாரதிதாசனின் வரிகள் படையின் தேசிய கீதமாக ஒலித்தது. பல மாவட்டங்கள் சுற்றி நாற்பத்தி இரண்டு நாட்கள் நடைபயணத்திற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு செப்டம்பர் பதினொன்று அன்று ஹிந்தி எதிர்ப்பு படை ஆயிரம் கிலோமீட்டர் மேல் பயணம் செய்து சென்னையை வந்தடைந்தது. சென்னையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடி படையை வரவேற்றனர். அப்போது சென்னையின் மக்கள் தொகையே பத்து லட்சத்திற்கும் குறைவுதான் எனும்போது தமிழர்களின் எழுச்சி எந்த அளவில் இருந்தது என்பதை நம்மால் உணர முடியும். சென்னை திருவல்லிக்கேணி கடற்கரையில் நடந்த வரவேற்பு மாநாட்டில் மறைமலை அடிகள், பி டி ராஜன், நாவலர் சோமசுந்தர பாரதியார், சவுந்தரபாண்டியனார், அறிஞர் அண்ணா ஆகியோர் பேசினர். பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே எனும் கோஷத்தை முன்வைத்தார். ஒட்டுமொத்த கடற்கரையும் அதனை வழிமொழிந்தது.
பதிமூன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னையில் தமிழ்நாடு பெண்கள் மாநாடு கூட்டப்பட்டது. அதில் பேசிய மீனாம்பாள் சிவராஜ், பெண்கள் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் காக்க ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இறங்க வேண்டும் என அறைகூவல் விடுத்தார். மறைமலை அடிகளாரின் மகள் நீலாம்பிகை அம்மையாரின் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் பெரியார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த மாநாட்டிற்கு பின் பெண்கள் அதிக அளவில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டனர். இது ராஜாஜியின் அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தது. வெள்ளையர் அரசு அளவிற்கு அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டார் ராஜாஜி. ஹிந்தி எதிர்ப்புக்கு ஆதரவாக எழுதிய பத்திரிகைகள் அனைத்தும் ஜாமீன் கட்ட சொல்லி முடக்கப்பட்டது. எனினும் போராட்டத்தின் வீரியம் குறையவில்லை. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பலரும் கடுமையான பிரிவுகளில் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். பாவலர் பாலசுந்தரத்திற்கு மூன்று ஆண்டுகளும் அருணகிரிநாதர் அடிகளுக்கு இரண்டு ஆண்டுகளும் உச்ச தண்டனையாக அளிக்கப்பட்டது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டனர். அவர்களில் எழுபத்தி மூன்று பேர் பெண்கள். முப்பத்தி இரண்டு குழந்தைகளும் தங்கள் தாய்மார்களுடன் சிறைக்கு சென்றன. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தூண்டினார், பெண்களை போராட்டத்திற்கு தூண்டினார் என்ற குற்றச்சாட்டுகளில் பெரியாருக்கு ஒரு ஆண்டும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் தண்டனையாக அளிக்கப்பட்டன. தலைவர்கள் பலர் தண்டனை வழங்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போதும் மக்களால் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அடையாறு தியாசபிக்கல் பள்ளி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த பெரம்பூர் நடராசன் சிறையிலேயே மரணமடைந்தார். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவரது உடல்நிலை சிறை சூழலால் பாதிக்கப்பட்டது. மன்னிப்பு கடிதம் எழுதினால் விடுதலை தருகிறோம் என அதிகாரிகள் கூறியதை நடராசன் ஏற்கவில்லை. பதினைந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று சிறையிலேயே அவர் உயிர் பிரிந்தது. ஹிந்தி எதிர்ப்பு போருக்கு தமிழகம் தந்த முதல் உயிர் நடராசருடையது. நடராசன் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். பனிரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று கும்பகோணத்தைச் சேர்ந்த தாளமுத்து சிறை காவலிலேயே மரணமடைந்தார். அவரது உடலில் சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டதற்கான காயங்கள் இருந்தன. நடராசன் தாளமுத்து மரணமும் தலைவர்கள் கைதும் தமிழகத்தை உலுக்கியது. தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் கொழுந்துவிட்டு எரியத் துவங்கின. தமிழ்நாடு தமிழருக்கே, தனி தமிழ்நாடே தீர்வு என்ற கோஷங்கள் தமிழகம் எங்கும் ஒலித்தன. சிறையில் உடல்நிலை தொடர்ந்து மோசமாகி வந்த காரணத்தால் மே இருபத்தி இரண்டு அன்று பெரியார் விடுதலை செய்யப்பட்டார். போராட்டத்தின் தீவிரத்தை குறைக்க கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் திடீரென ஏழு ஜூன் அன்று விடுதலை செய்யப்பட்டனர். எனினும் போராட்டம் தீவிரமாக தொடர்ந்தது. ராஜாஜியும் பின்வாங்கவில்லை.
போராட்டம் அடுத்தடுத்த தளங்களை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாம் உலகப் போர் வந்தது. காங்கிரசுடன் ஆலோசிக்காமல் பிரிட்டிஷ் இந்தியாவும் போரில் கலந்து கொள்ளும் எனும் அரசின் அறிவிப்பை எதிர்த்து காங்கிரஸ் மாகாண அரசுகள் ராஜினாமா செய்வதாக முடிவெடுக்கப்பட்டது. ராஜாஜியும் சென்னை மாகாண பிரீமியர் பதவியிலிருந்து விலகினார். சென்னை மாகாண ஆட்சி நேரடியாக வெள்ளையருக்கு சென்றது. அவர்களுக்கு உதவுவதற்காக ஒரு ஆலோசனை குழுவும் அமைக்கப்பட்டது. போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். ஆனால் கட்டாய ஹிந்தி திணிப்பு சட்டம் வாபஸ் பெறப்படவில்லை. மீண்டும் போராட்டம் தீவிரமடையும் சூழ்நிலை உருவானது. வேறு வழியின்றி இருபத்தி ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று சென்னை மாகாண ஆளுநர் லார்ட் எல்ஸ்கினால் கட்டாய ஹிந்தி சட்டம் திரும்ப பெறப்பட்டது. தம் தாய்மொழி தமிழுக்காக தன்னுயிரை கொடுத்து வென்று காட்டினர் எளிய மனிதர்கள். அதிகாரம் பணிந்தது. உலகமே தமிழர்களை வியந்து பார்த்தது. எனினும் இத்துடன் ஹிந்தி திணிப்பு நிற்கப் போவதில்லை.